அனைவருக்கும் வணக்கம். TNSTC அரசு போக்குவரத்து கழகத்தில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களுக்கு இப்போ நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டு அதற்குண்டான விண்ணப்பங்கள் எல்லாருமே அப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க ஆன்லைனில். ஸோ அரசு பஸ்ஸு இந்த இணையதளத்தில் தான் எல்லாம் விண்ணப்பிச்சுட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் உடனடியாக விண்ணப்பித்து உங்களுடைய பணி வாய்ப்பை உறுதி பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த TNSTC இந்த அரசு போக்குவரத்து கழக இந்த பணிக்கு விண்ணப்பிப்பது எப்படி என்பதற்கு முன்னாடி என்ன எலிஜிபிலிட்டியில் இந்த போஸ்டிங்ஸ் வந்திருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ஒரு மூவாயிரத்தி எழுநூறு போஸ்டிங்க்கான அறிவிப்புகள் வெளியிட்டிருக்காங்க. இதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னாக்கா என்ன அடிப்படையில் வந்திருக்கு அப்படின்னாக்கா கண்டக்டர் கம் டிரைவர் அப்படின்னு சொல்லிட்டு, sorry driver cum conductor D C C அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நபர் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா டிரைவருக்கான லைசன்ஸும் வச்சுருக்கணும், கண்டக்டருக்கான லைசன்ஸும் வச்சுருக்கணும். அப்படி இரண்டு லைசன்ஸும் நீங்கள் வச்சுருந்தால் மட்டும்தான் இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்க முடியும். இந்த மூவாயிரத்தி எழுநூறு போஸ்டிங்கில் உங்களுக்கு ஒரு போஸ்டிங் வேணும் அப்படின்னாக்கா இந்த லைசன்ஸ் வச்சுருக்கணும், ஃபஸ்ட் எய்ட் முதலுதவி சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். அதே மாதிரி நீங்கள் டிரைவரில் டிரைவரில் ஹெவி ஹெவி வெஹிக்கிளில் பதினெட்டு மாதம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். ஸோ இதெல்லாம் இருந்தால் தான் நீங்கள் விண்ணப்பிக்கவே முடியும் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். ஓகேவா? இன் இப்போது மற்ற மற்றவர்களுடைய பொதுவாக இருக்கக்கூடிய கண்டக்டர் மற்றும் டிரைவர் லைசன்ஸ் வைத்திருக்கக்கூடியவருடைய நிலைமை என்ன தெரியுமா? இப்போ ஒன்று இருந்தால் போதும் என்ற நிலைமை மாறி இப்போ ரெண்டுமே இருக்கணும், இல்லாதவங்களுடைய நிலைமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய விஷயம் இருக்குது. பொதுவாக கண்டக்டர் லைசன்ஸ் வச்சுருப்பாங்க, இல்லைன்னா டிரைவர் லைசன்ஸ் வச்சுருப்பாங்க. கடந்த முறை பார்த்திங்க அப்படின்னாக்கா அறுநூற்றி எண்பத்தஞ்சு போஸ்டிங்ஸ் வந்து போட்டாங்க அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில். அப்பொழுது இருந்து டிரைவர் கம் கண்டக்டர், ஒரு பேருந்துக்கு ஒரே நபர் தான் டிரைவராகவும் கண்டக்டராகவும் செயல்படுவார் என்ற நிலை வந்து கொண்டு வரப்பட்டது. அந்த அடிப்படையில் மூவாயிரத்தி எழுநூறு போஸ்டிங் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தற்போது இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள், கண்டக்டர் டிரைவர் சங்கங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா இது சம்மந்தப்பட்ட கோரிக்கைகளை ஆல்ரெடி வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து இந்த பேசிஸில் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி கோரிக்கைகள் வச்சுருக்காங்க. அந்த அடிப்படையில் பார்த்திங்க அப்படின்னாக்கா நீங்கள் டிரைவர் தனியாக எடுங்க, கண்டக்டர் தனியாக போஸ்டிங் எடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது வந்து அந்த கோரிக்கையை வந்து அரசு பரிசீலித்து சரி ஓகே அப்படின்ற மாதிரியான விஷயம் சொன்னதாகவும் அரசு போக்குவரத்து தொழிற்சங்கமும் சொல்லியிருக்காங்க. இப்போ ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காங்க. அந்த செய்தியும் நம்ம ஆல்ரெடி சேனலில் வீடியோவாக போட்டிருக்கோம். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு பேருந்தில் டிரைவர் கண்டக்டர் இருவர் இருந்தால்தான் இயக்குவது மற்றும் பேருந்து பயணத்தில் சரியாக வழிநடத்த முடியும் என்ற விஷயத்தை அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் தற்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்படி ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்புகள் வந்திருக்கு.
குறிப்பாக இது வந்து இந்த ஜிஓ ரிலீஸ் பண்ணும்போதும் சரி, இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு சம்மந்தப்பட்ட தகவல் வந்தபோதும் சரி, மிகப்பெரிய எதிர் எதிர்ப்புகள் இருந்தது. ஆனால் தற்போது நோட்டிஃபிகேஷனே வந்துருச்சு. பெரிய அளவில் எதிர்ப்புகள் இல்லை என்பது நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் விண்ணப்பிக்கிறாங்க, முடியாதவங்க ஃபீல் பண்ணுறாங்க. என்கிட்ட டிரைவர் மட்டும்தான் இருக்குது, கண்டக்டர் இல்லை, கண்டக்டர் மட்டும்தான் இருக்குது, டிரைவர் தான் டிரைவர் இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் என்று சொல்லி தனியார் பேருந்துகளில் வேலை வேலை செஞ்சிட்ருக்கேன். என்னுடைய சம்பளம் பத்தாயிரம் தான், என்னுடைய சம்பளம் பதினைந்தாயிரம் தான், டிரைவராக ஒர்க் பண்ணுறேன். இந்த மாதிரியான பல விஷயத்தை கமெண்ட்டில் பார்க்க முடியுது. ஸோ பத்து வருஷத்துக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து எடுக்கக்கூடிய இந்த ப அப்பாயின்மெண்ட்டு அரசு போக்குவரத்து கழகத்தில் இந்த மாதிரியான கண்டிஷன் வச்சுருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறத கேட்க முடியுது. இதற்கெல்லாம் ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, சில சில சிலரெல்லாம் சேர்ந்து சில நபர்கள் உங்களை போலவே இந்த மாதிரியான விஷயத்தினால பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ஒன்று சேர்ந்து வழக்கு தொடுக்க போகிறதா ஒரு செய்திகள் வந்திருக்கு. கேஸ் போட்டு இந்த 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 ஜாப் நோட்டிஃபிகேஷன் இந்த நியமனத்தை வந்து தடை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போட போகிறதாகவும் ஒரு தகவல்கள் இருக்குது. ஸோ கேஸ் போட்டு தடை யானை, அதாவது ஸ்டே ஆர்டர் வாங்க போகிறதா ஒரு விஷயங்கள் இருக்குது. ஸோ என்னென்னு தெரில. இதுக்கு உங்களுடைய சப்போர்ட் இருக்கா, இல்லது இப்போ இருக்கக்கூடிய டிரைவர் கம் கண்டக்டர் இருந்தாலே ஓகே தான் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி. மேலும் இப்போ எல்லாமே ஈகராக வந்து நிறைய பேர் விண்ணப்பிச்சிட்ருக்காங்க. நிறைய பேர் விண்ணப்பிக்க முடியாமல் தவிக்கிறாங்க என்பது உண்மை. ஸோ இந்த தடையாணை பெற சிலர் முயற்சிக்கிறார்கள் என்பது உண்மைதான். அவங்க பாதிக்கப்பட்டவர்கள். ஸோ அதுவும் சரிதான் அப்படின்றது என்னோடய கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.